என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம ஏற்கனவே தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பல முக்கிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் நாம் தொடர்ந்து கூறி வருகிறோம். அந்த வகையில இன்று வெளியாகி இருக்கின்ற ஒரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் திமுகவினுடைய மிக முக்கியமான பத்து நபர்களினுடைய பெயர்கள் வந்துட்டு அமித்ஷாவினுடைய டேபிளுக்கு போயிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பத்து அமைச்சர்களினுடைய பெயர்கள் அமித்ஷாவினுடைய டேபிளுக்கு போயிருக்கு. அமித்ஷாவினுடைய டேபிளுக்கு ஏன் போகணும் பத்து முக்கிய அமைச்சர்களினுடைய பெயர்கள் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக இந்த நான்கரை ஆண்டுகள்ல ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளை முடிக்க போறாங்க. இந்த ஐந்து ஆண்டுகள்ல இவர்களுடைய ஆட்சி அதிகார துஷ்பிரயோகத்தால இவர்கள் சுருட்டிய கோடிகள் எத்தனை, இவர்கள் யார் யார் பெயரில் எத்தனை கோடிகளை சுருட்டி இருக்காங்க, சுருட்டிய பணத்துல எங்கெல்லாம் இவர்களினுடைய பினாமிகள் பெயர்ல சொத்துக்கள் வாங்கி குவித்திருக்கிறார்கள், இந்த லிஸ்டுக்கள் எல்லாம் வந்துட்டு பத்து முக்கிய அமைச்சர்களினுடைய லிஸ்டுக்களை அமித்ஷா கேட்டிருக்கிறார். அந்த லிஸ்ட் வந்துட்டு அமித்ஷாவினுடைய டேபிளுக்கு போயிடுச்சு. இப்ப அமித்ஷாவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஏனென்றால் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் தான் அமித்ஷா. அமித்ஷாவுக்கு கீழே தான் அமலாக்கத்துறை வந்துட்டு செயல்படுது. இந்த உள்துறையின் கீழே இயங்குகின்ற துறை தான் வந்துட்டு அமலாக்கத்துறை. இடி என்று சொல்லப்படுகின்ற அமலாக்கத்துறை வந்துட்டு உள்துறையின் கீழே தான் இயங்குது. ஏற்கனவே இந்த ஐந்து ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் பல முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், இந்த ரூலிங்ல இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருக்கிட்டையும் நிறைய ரைடு பண்ணியிருக்காங்க. ஆனா பண்ண ரைடுகள் தான் அதிகமே தவிர இதுவரைக்கும் ஒருத்தரையும் பிடிச்சி உள்ள போடல, கொட்டையை பிதுக்கி வெளியே எடுக்கல. பிடிச்சிட்டு போய் உள்ள செந்தில் பாலாஜி பதினான்கு மாதம் வைத்தார்களே தவிர வெளியே வந்த உடனே மீண்டும் அவரே அரண்மனைக்கு ராஜாவாயிட்டாரு, சிம்மாசனத்துல அமர்ந்துட்டாரு. அதன் பிறகு மீண்டும் அமலாக்கத்துறை எடுத்த நடவடிக்கையில தான் சிம்மாசனத்துல இருந்து செந்தில் பாலாஜி இறக்க முடிஞ்சது. சிம்மாசனத்தில் இருந்து இறங்கிய செந்தில் பாலாஜி திமுகவினுடைய மிகப்பெரிய அதிகார வர்க்கமாக கொங்கு மண்டலத்தில் வலம் வந்துட்டு இருக்கிறார்.
இப்ப செந்தில் பாலாஜி இப்படியே வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி எவ்வளவு பெரிய கூட்டணி அமைத்தாலும் செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் வெளியே இருந்தா என்ன கோடிகள் அவங்க கிட்ட புழங்குது, பல ஆயிரக்கணக்கான கோடிகள் புழங்குது. டாஸ்மார்க்கில் அடிச்சுது, மின்சாரத்தில் அடிச்சுது, இதெல்லாமே பல ஆயிரக்கணக்கான கோடிகள் புழங்குது. அதெல்லாம் நம்ம அவ்வளவு சாதாரணமாக சிம்பிளாக கணக்கெல்லாம் எடுத்துட முடியாது. பல ஆயிரக்கணக்கான கோடிகள் வந்து அவங்க கிட்ட புழங்குது. இப்போ அவங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம், அன்புமணி ஒரு பக்கம் என்று பல முனை தாக்குதல் தொடுத்தாலும் அதிகாரம் என்ற அந்த கூர்மையான ஆயுதத்தை வைத்து திமுகவினுடைய அடியாளாக இருக்கின்ற செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய வேலையை காட்டுவார். அப்ப என்ன பண்ணணும்? செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள போடணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கின்ற அமலாக்கத்துறையினுடைய வழக்கை மீண்டும் எடுத்தே ஆகணும். அதனால இப்போ செந்தில் பாலாஜி உட்பட ஐந்து முக்கிய அமைச்சர்களை முதல் முறையாக தூக்க போகுது அமலாக்கத்துறை. அது எப்ப நடக்க போகுது அப்படின்னா இன்னும் ஒரு மாதத்திற்கு உள்ளாக முதல் முறையாக சிக்க போறது கே என் நேரு. அவருக்கு ஒரு மாசமே டைம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளவே கே என் நேரை முதல்ல தூக்கிடுவாங்க. ஏன்னா கே என் நேரு தான் இப்போ பரபரப்பா பேசப்படும் மிக முக்கிய புள்ளியாக இருக்கிறார். கே என் நேருக்கு அடுத்து சிக்க போற ஜாம்பவான் வந்துட்டு பத்து ரூபா பாலாஜி. பத்து ரூபா பாலாஜி இந்த முறை தூக்கின்னு போய் உள்ளே போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ எளிதில் வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா வாய்ப்புக்காக தான் வந்துட்டு அமலாக்கத்துறை காத்துட்டு இருக்கு. அப்போ பத்து ரூபா பாலாஜியை உள்ளே பிடிச்சி போட்டாங்கன்னா அடுத்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு புள்ளி யார் அப்படின்னு பார்த்தா துரைமுருகன். துரைமுருகன் மேல வந்துட்டு ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குகள்லையும் சிக்காம கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எல்லாருக்கும் ஆப்பு வச்சுட்டு இருக்கிறாரு துரைமுருகன். அவருக்கு வயது மூப்பு இருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு வயது மூப்பு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வயது இருக்கிற காலத்துல மக்கள் வயிற்றில் அடிச்சு இல்லை, வயது இருக்கிற காலத்துல மக்களுடைய வயிற்றில் அடிச்சாச்சு, மக்களுடைய பணங்களை சுரண்டியாச்சு, மக்களுடைய உழைப்பை சுரண்டு தன்னுடைய உலையில போட்டாச்சு. தான் சுரண்டி போட்டு இருக்கிறதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தன்னுடைய மகனை கொண்டு வந்தாச்சு. இப்ப தன் மகன் மூலமாக பல ஆயிரம் கோடிகளை சுருட்டியாச்சு, எவ்வளவோ செஞ்சாச்சு. துரைமுருகன் அவருடைய கணக்கு அவ்வளவு எளிதில் எடுக்க முடியாது. அவ்வளவு பெரிய ஜாம்பவான். அவர் மட்டுமா, அவருடைய மகன் மட்டுமா, பல பேர் பினாமிகள் இருக்காங்க. பினாமிகள் பேர்ல அங்கங்க பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கார். ஏற்கனவே அவர் மீது இருக்கின்ற அந்த வழக்கையும் கதிரானந்த் மீது இருக்கின்ற வழக்கையும் எடுத்து கதிரானந்த தூக்கி உள்ள போடுறதுன்னு அமலாக்கத்துறை முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. அமித்ஷாவினுடைய ஐந்து முக்கிய புள்ளிகள்ல மூன்றாவது முக்கிய புள்ளியாக இருப்பது கதிர் ஆனந்த். இந்த முறை துரைமுருகன் உள்ள போறாரே இல்லையோ, கதிரானந்த தூக்குற மாதிரி தெரிகிறது. கதிரானந்த தூக்கினா வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டுரும் திமுகவில் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா கதிரானந்தோ துரைமுருகனோ வேலூர் மாவட்டத்தில் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் பீஸ் போன பல்புங்க தான். என்ன பணம் ஆயிரத்தை கொடுக்குற இடத்துல ரெண்டாயிரத்தை கொடுக்கறது, ரெண்டாயிரம் கொடுக்குற இடத்துல நாலாயிரத்தை கொடுத்து ஓட்டு வாங்க முடியும். இதை தவிர வேற ஒன்றும் செய்ய முடியாது. துரைமுருகனுக்கோ கதிரானந்துக்கோ வேலூர் மாவட்டத்தில் எள்ளு அளவு கூட யாரும் மதிக்கிறது இல்லை அவங்கள. ஏன்னா அவங்க இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்து துரைமுருகன் இந்த நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில மக்களுக்காக அவர் எதையுமே செஞ்சதில்லை, அவருடைய சமூகத்துக்கு அவர் எதையும் புடுங்கினதில்லை. அதனால துரைமுருகனெல்லாம் ஒரு ஆளாவே ஒரு பொருட்டாவே யாரும் மதிக்கிறதில்ல. அதனால துரைமுருகனையோ கதிரானந்தையோ தூக்கி உள்ள போட்டுட்டா வேலூர் மாவட்டத்தில் திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் திமுக பீஸை புடுங்கிட்டாங்க. வேலூர் மாவட்டத்தில் திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற ஐந்து தொகுதிகளிலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வாய்ப்பே கிடையாது. அடுத்ததாக அமலாக்கத்துறையினுடைய மிக முக்கிய நபராக பார்க்கப்படுவது பொன்முடி. ஏன்னா பொன்முடி மேல ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லை, பல திருட்டு வழக்கு ஊழல் வழக்கு இருக்கு. ஏன்னா நம்பர் ஒன் திருடன் பொன்முடி. தமிழ்நாட்டில் இருந்த அமைச்சர்கள்லேயே ஒன்னா நம்பர் திருடன் பொன்முடி. அந்த ஒன்னா நம்பர் திருடனை ஏற்கனவே மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை நீதிமன்றம் கொடுத்து சிறையில் அடைக்கப்படுகின்ற அந்த கடைசி தருவாயில போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கின்னு வந்தாச்சு பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும். கடைசி தருவாயில தப்பினார். இல்லைன்னா மூணு வருஷம் உள்ள சிக்கி இருப்பாரு. ஆனா இப்ப அந்த வழக்கெல்லாம் தூசு தட்டி எடுத்து பொன்முடிய நசுக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருப்பதாக தெரிகிறது. இந்த ஐந்து முக்கிய நபர்கள்ல நான்காவது இடத்துல பொன்முடி பேர் தான் அமித்ஷாவினுடைய டேபிள்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. பொன்முடியும் இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதத்திற்குள்ளாக பொன்முடியவும் தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் தெரியுது. இதற்கு அடுத்து அமித்ஷாவினுடைய டேபிள்ல இருக்கிற இன்னொரு முக்கிய நபர் வந்துட்டு அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் வந்துட்டு திமுகவினுடைய ஒரு முக்கிய அமைச்சர். இவரும் திமுகவினுடைய ஆட்சி காலங்களில் தொடர்ந்து அமைச்சராக இருப்பவர் தான் இந்த அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் மீதும் ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறது. எல்லா வழக்குகளிலும் இவர்கள் முன்ஜாமீன் பெற்று அண்டி பிழைக்கின்ற திருட்டு கூட்டம். அந்த திருட்டு கூட்டத்தில் மிக முக்கிய நபர்கள்ல ஒருவர் இந்த அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் இப்பொழுது சிட்டிங் அமைச்சராக இருக்கின்றவர் தான். அமித்ஷாவினுடைய டேபிள்ல இருக்கின்ற ஐந்து அமைச்சர்கள்ல ஐந்தாவது அமைச்சராக இடம் பெற்றிருக்கின்ற பெயர் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன். இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் மீது ஏற்கனவே பல அமலாக்கத்துறை வழக்குகள் இருக்கு. எல்லா ஊழல் வழக்குகள்லையும் சிக்கியிருக்கிறவர் தான் இந்த அனிதா ராதாகிருஷ்ணன். மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளி தான் இவரும்.
இவருக்கும் இந்த பதினைந்து இவருக்கும் இந்த மாதம் இறுதியிலோ அல்லது அடுத்த மாதத்திற்குள்ளாகவோ நான் மேற்கோள் காட்டிய இந்த ஐந்து அமைச்சர்களுக்கும் சிறைப்படுத்தினா தேர்தல் முடிகின்ற வரைக்கும் இவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பது என்பது எளிது அல்ல. ஏன்னா ஜாமீன் இவர்களுக்கு வழங்க மாட்டாங்க. ஜாமீன் வழங்குகின்ற பிரிவுகளில் இவங்க மேல வழக்கு போட மாட்டாங்க. இவர்களை கொண்டு போய் தமிழ்நாட்டு சிறையில புழல்ல வச்சாக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேராக திகாருக்கு கூட்டு போய் டெல்லி திகார் சிறையில வச்சு கொட்டையை பிதுக்கி எடுக்க போறாங்கன்ற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் அன்பு உறவுகளே, இதுவெல்லாம் நடந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது. அதற்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா திருடுறானுங்க, அமலாக்கத்துறை வருது, சோதனை பண்ணுது, இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போகுது, ஆவணத்தெல்லாம் கைப்பற்றுறாங்க. ஆனா அரசு மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு பண்ணிடுவாங்க, நாளைக்கு பண்ணிடுவாங்க, அடுத்த மாதம் பண்ணிடுவாங்கன்னு நம்மளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் திருட்டு பயலுங்க நம்ம கண் முன்னாடியே சுற்றுறான், மீண்டும் திருடுறான், ஆஹா ஓஹோன்னு சீமான் மாதிரி வாழறான், ஓட்டு போட்டவன்லாம் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். பார்க்க பார்க்க நமக்கு வயிறு எரியுது. மீண்டும் தேர்தல் வருது, மீண்டும் மக்கள் கிட்ட போறான், திருடன பணத்துல ஒரு விழுக்காட பிச்சையா போடுறான், மீண்டும் அந்த மக்கள் அதை பெரிதா எடுத்துக்கிட்டு வாக்கு அவனுக்கு போடுறாங்க, மீண்டும் திருட அதிகாரத்தில் போய் உட்காந்துக்கிறான். தொடர்ந்து காலம் காலமாக நம்ம இதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம் அன்பு உறவுகளே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மக்கள் உண்மையிலேயே சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய மிக ஒரு முக்கியமான தேர்தல். விடுதலை இந்தியாவில் தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரையில் நடந்த தேர்தல்களிலேயே மிக முக்கியமான ஒரு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகளினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர்களினுடைய பங்களிப்பு தான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் மாற்றத்தையும் கொண்டு வரப்போகிறது. அதற்காகத்தான் நம்மை போன்றவர்கள் காத்துட்டு இருக்கிறோம். என்ன நடக்கும் என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் அடுத்தடுத்த காணொளிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.